15 வருடத்திற்கு மேல் பழைய வாகனங்களுக்கு பெட்ரோல் கிடையாது, டெல்லி அரசு அதிரடி உத்தரவு. டெல்லியில் 15 ஆண்டுகளுக்கு மேலான பழைய வாகனங்களுக்கு பெட்ரோல் பம்புகளில் எரிபொருள் வழங்கப்படாது. மாசுவை கட்டுப்படுத்த உயரமான கட்டிடங்களில் புகை எதிர்ப்பு துப்பாக்கிகள் நிறுவப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. டெல்லியின் மாசு அளவை கட்டுப்படுத்த மார்ச் 31 முதல் பெட்ரோல் பம்புகளில் 15 ஆண்டுகளுக்கும் மேலான பழைய வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கப்படாது என்று மாநில சுற்றுச்சூழல் அமைச்சர் மன்சிந்தர் சிங் சிர்சா சனிக்கிழமை அறிவித்துள்ளார். மேலும் அப்படி பல மாசு எதிர்ப்பு நடவடிக்கைகளை அறிவித்த சிர்சா, புதிதாக அமைக்கப்பட்ட பாஜக அரசாங்கம் வாகனங்கள் உமிழும் புகை மற்றும் பிற மாசுபாட்டை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார். மேலும் கட்டாய புகை எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் மின்சார பொது போக்குவரத்திற்கு மாறுதல் போன்ற கட்டுப்பாடுகளை விதிக்க அரசு விவாதித்தது என்றும் கூறினார். 15 ஆண்டுகளுக்கும் மேலான வாகனங்களை அடையாளம் காணும் கேஜெட்டுகளை பெட்ரோல் பம்புகளில் நிறுவுகிறோம். மேலும் அதன் மூலம் அடையாளம் காணப்படும் பழைய வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கப்படாது என்று சிர்சா கூறினார். இந்த முடிவு குறித்து மத்திய பெட்ரோலிய அமைச்சகத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். எரிபொருள் விநியோக கட்டுப்பாடுகளை தவிர டெல்லியில் உள்ள அனைத்து உயரமான கட்டிடங்கள், ஹோட்டல்கள் மற்றும் வணிக வளாகங்களில் காற்று மாசுபாட்டுடன் அளவை கட்டுப்படுத்த புகை எதிர்ப்பு துப்பாக்கிகளை நிறுவ வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். டெல்லியில் பெரிய அலுவலக வளாகங்கள், டெல்லி விமான நிலையம் போன்ற பெரிய கட்டுமான தளங்கள் உள்ளன. மாசுபாட்டை கட்டுப்படுத்த அவர்கள் அனைவரும் உடனடியாக புகை எதிர்ப்பு துப்பாக்கிகளை நிறுவுவது கட்டாயமாக்கப்படும். டெல்லியில் உள்ள அனைத்து உயரமான கட்டிடங்களிலும் காற்று மாசுபாட்டை தடுக்கும் துப்பாக்கிகளை நிறுவ வேண்டும் என்றும் அமைச்சர் சிர்சா தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள CNG பேருந்துகளில் கிட்டத்தட்ட 90% டிசம்பர் 2025க்குள் படிப்படியாக நிறுத்தப்பட்டு மின்சார பேருந்துகளாக மாற்றப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். மாற்றப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.